செல்லக்குட்டி செல்லக்குட்டி,
சரிம்மா, சரி சரி சரி.
காதல் காவியம்.
இவ வந்து காதல், இவ கவிதை. காதல் கவிதை.
கவிதை. கவிதை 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 கவிதை
ஆமா. சரி சாமி, சரி சாமி, சரி சாமி. இங்க பாருங்க. ஆ பாருங்க.
கவிதை.
ஏய் மாமா பாரு சாமி, இவதான்
மாமா பாருடி.
இவங்கள இது பண்ணணும்னா அவங்க எழுந்துட போறாங்க.
கவிதை.
ஆமா ஆமா.
இல்ல, அவ உறக்கத்துல இருக்கா.
கவிதை, காதல் கவிதை.
அழகா சிரிப்பா.
சரி, சிரிச்சு காமி சாமி, சிரிச்சு காமி.
தூங்குறாங்களா?
சாமி
ஆமா, பால் குடிச்சாங்க இப்பதான்.
ம்,
சாமி,
சரி சாமி. அங்க பாரு, அப்பா பாருடி, அப்பாவை பாருடி. தூக்க கலக்கத்துல இருக்கா.
அவ பாதி மயக்கத்துல இருக்கா.
அதான் அதான். வாங்க வாங்க.
ஏய்
வர்றதுக்கு இன்னும் பெரிய பொண்ணாங்க.
ஆய்
ஏய்.
டேய்,
கவிதை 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 என் கையில் இருக்காங்க.
காதல் தூங்கிட்டு இருக்காங்க.
காதல் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே
ம்.
பேர் செம்ம பேருங்க.
Thank you.
செம்ம பேர். நல்லா, ஆமாம், நல்ல பேர். ஓகே மாமா, போயிட்டு வருவா.
தூக்கம் வருதா சாமி?
அதான் அதான்.
அவ நல்ல உறக்கத்துல இருக்கா.
தூக்கம் வருதாடி அம்மா.
அங்கிள் போடு.
அப்பாட்ட போ, அப்பா விட்டு போ.
வா சாமி, வாங்க வாங்க வாங்க. என்னாச்சு? மாமா என்ன சொன்னாரு? மாமா எல்லாத்துலையும் நிறைய அன்பு வைப்பாரு.
என்னடி தங்கம்
அதான் தூக்கம் தூக்கம் கலக்கம் தெரியுது
ஆமா.
சாமி.
அப்படியா? சரி சரி
சரி சாமி, உறக்கத்துல இருக்கா.
சரிடா தங்கம்.
சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
எதுவுமே சாப்பிடாம போறா. பிளாக் காஃபியே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. சிம்பிள் இதுதான் அது.
முதல்ல முதல்ல ஆஃபீஸ் வந்துருக்கீங்க. முதல்ல நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஆ ஆஹா ஆஹா
வாங்க வாங்க வாங்க, அதுதான் மரியாதை. வாங்க.
ஆஹா. பாருங்க, இவருக்கு பிறந்த நாள், ஆனால் எனக்கு சால்வை போடுறாரு. இதுதான் அன்பு, நட்பு, பாசம் அப்படின்றது இல்லையா?
அவன் முத முத எங்கள் ஆஃபீஸ் வந்திருக்காரு, நான் வரவேற்கணும்ல.
ம்.
வாழ்த்துக்கள்.
Thank you thank you. Happy birthday. நான் எப்போவுமே எங்கே போனாலும் மாலை போடுற வழக்கம்.
ஐயோ கடவுளே.
ஆ,
Thank you thank you thank you.
அதை கொடுப்பா. சார் வந்து கவிஞர், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இருந்தாலும் மன்மதனே,
நீ கலைஞர் தான்.
மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான், உனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி முடிக்கிறேன்.
ஐயோ God. Thank you thank you thank you thank you thank you thank you thank you. அந்த அன்பு
நான் நிறைய தடவை உங்களை வந்து சந்திக்கணும், ஆஃபீஸில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைப்பேன். அது சரியான சூழ்நிலை அமையல இன்னைக்கு.
மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா உங்க அன்பை தெரிவிக்க நீங்க தேடி வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இல்லை, பொதுவாகவே நான் என் மீது பிரியம் உள்ளவங்கள
கண்டிப்பா கண்டிப்பா. இல்லை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சோசியல் மீடியாவில் அந்த பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம் தேடி போய் இது பண்ணுறது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட நிறையா பேர் நினைப்பாங்க, சினேகனா அப்போ நம்ம கட்சி பேர் என்ன மையம்
வாழ்த்துக்கள். மையத்தில்
என்ன என்ன மக்கள் நீதி மையத்துல கூல் சுரேஷ் சேர்ந்துட்டாரா?
மக்கள் நீதி மையம்.
என்னப்பா நேத்தான் ஒரு வீடியோல பார்த்தேன், கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சின்னு ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாரு. சிநேகன் கூட இருக்காரு, ஒருவேளை கமல் சார் கூட சேர்ந்துட்டாரா, பிக் பாஸா அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரே கன்ஃபியூஷன் ஆக போறாங்க. அப்படிலாம் ஆமா, இவரை நண்பரை சந்திக்க வந்தது, கவிஞர் அன்னைக்கு சந்திக்க வந்தது பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக.
அரசியல் வேறு, நட்பு வேறு. ஆமா.
வெந்து தணிந்தது காடு, கவிஞர் சிநேகனுக்கு ஹாப்பி பர்த்டே பாடு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you,
Day to you. Happy birthday to you. Happy birthday to you.
Thank you, thank you.
happy birthday to you.
Happy birthday to you.
நன்றி நன்றி நன்றி. உட்காருங்க.
காலையில வாங்கின மாலை சரிங்களா? ஏன்னா ஒரு ஷூட் முடிஞ்சிட்டு 6 மணி ஆகிப்போச்சு.
ஆமாம், எங்கே ஷூட் போச்சு?
சரி, இங்கே தாம்பரம்.
Okay okay.
சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு வரணும். சரி, அதுக்காக தான் ஒரு 8:30 மணிக்கு மேலே வரலாமா அப்படின்னு நான் அதனால தான் கேட்டேன், நான் லேட்டாக வரலாமா அப்படின்றது.
சரி, நீங்கள் கேட்கும்போது தான் நினச்சிக்கிட்டேன் எங்கேயும் ஷூட்டில் மாட்டிக்கிட்டாரு போல இருக்காதான் 7 மணிக்கு மேலே வந்தாங்க. மகிழ்ச்சி. என்ன முத முத நல்ல நாள் வந்திருக்கீங்க.
என்ன நான் பாட்டு பாடினதை பார்த்து குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது.
அவனுக்கு காலையிலேருந்து பிஸி ஆகிட்டாங்க.
அதான் அதான். குழந்தைங்க பேர் என்ன? கமல் சார் தானே பேர் வச்சாரு?
ஆமாம், ஒரு குழந்தைக்கு பேர் காதல், இன்னொரு கவிதை குழந்தைக்கு பேர் கவிதை.
காதல் கவிதை கவிதை.
காதல் கவிதை.
இப்போ சமீபத்தில் ஏதோ ஃபங்க்ஷன் எதுவும் பண்ணீங்களா? குழந்தை கையில் வச்சுன்னு?
ஆமாம், இதில் நம்ம கிராமத்தில் போய் மொட்டை எடுத்தோம்.
அப்பாவா?
அப்பாவை. அப்பாவுக்கு 101 வயசு.
ஓ,
அதனால் வேண்டி அவரை வந்து கடவுளாக அவர் பார்த்துட்டு வார வாரம் ஓடி இருப்பேன் அப்பா பார்க்க.
Super super super.
உட்காருங்க பிரதர், உட்காரு உட்காரு.
சரி, பரவாயில்ல, சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். மற்றும் இனி ஒரு நல்ல வேலையில் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னொரு நாளைக்கு லஞ்சு அல்லது டின்னர் சாப்பிட்ற மாதிரி வாங்க, சரிங்களா?
நம்ம வீடு தானே.
ஆமாம், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம்.
ஆமாம், நம்ம வீடு இல்லை, நம்ம ஆஃபீஸு.
இப்போ பிளாக் காஃபி சாப்பிடலாமா? பிளாக்
ஐயோ பரவாயில்ல, அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி.
பிளாக் காஃபி சாப்பிடலாம்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படியா? பரவாயில்லையா?